பாவத்தை தண்ணீரை போல மொண்டு மொண்டு குடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாவத்தை தண்ணீர் போல மொண்டு மொண்டு குடிக்கிறார்கள்.
தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த மக்களை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று தெளிவுபடுத்துவதற்காக பூமியில் உள்ள பாவத்திலிருந்து அவர்களை மீட்கவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த மக்களை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று தெளிவுபடுவதற்காக பூமியில் உள்ள பாவத்திலிருந்து அவரை மீட்கவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிலேயே உன் தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுதல் என்று சொன்னவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே உன் தாய் தகப்பன் கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிடலை என்று சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மேல் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்.
நாம் செய்கிற பாவங்களை எல்லாம் அவர் தன் மீது சுமந்து கொண்டிருக்கிறார்.
நாம் செய்கிற பாவங்கள் எல்லாம் தன் மீது சுமந்து கொண்டிருக்கிறார்.
யாருமே வாய்க்காத ஒரு துன்பத்தை
யாருக்கும் வாய்க்காத ஒரு துன்பத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு வாய்த்தது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வாய்த்தது. அது என்னவென்றால், அவர் நம்முடைய பாவங்களை சுமக்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாகவே வாழ்ந்தார்.
அது என்னவென்றால், அவர் நம்முடைய பாவங்களை சுமக்கிறவர், ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாகவே வாழ்ந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை நமக்காகவே சுமந்தார், வேதனை அனுபவித்தார், துன்பத்தை அனுபவித்தார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவை நமக்காகவே சுமந்தார், வேதனை அனுபவித்தார், துன்பத்தை அனுபவித்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார்.
யாருக்காக?
யாருக்காக?
நமக்காக.
நமக்காக.
ஆண்டவர் நம் மீது வைத்த அன்பினாலே இவ்வளவு நமக்காக செய்தார்.
ஆண்டவர் வைத்த நம்ம மீது அன்புக்காக எவ்வளவு நமக்காக அன்பு செய்தார் ஆண்டவர்.
ஆண்டவர் இந்நாள் வரைக்கும் நீ செய்த பாவங்களை எல்லாம் மறந்து விடுங்கள், நான் உங்கள் பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன், இனிமேலும் பாவம் செய்யாதீர்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சிலுவை பாரத்தை, சிலுவை வேதனையை தன் மீது சுமந்து கொண்டார்.
இன்னால் செய்த பாவங்கள் எல்லாம் மறந்து விடுங்கள், நான் உங்கள் பாவங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன், இனி பாவம் செய்யாது, நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சிலுவை பாரத்தை, சிலுவை வேதனையை தன் மீது சுமந்து கொண்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சுமந்த அந்த வேதனையை
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சுமந்த அந்த வேதனையை இப்போது பார்த்தீர்களானால்
இப்பொழுது பார்த்தீர்களானால் அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், அவருக்கு நமக்காக துன்பப்பட்டார், வேதனைப்பட்டார், உபத்திரவப்பட்டார்.
அவர் நமக்காகவே அடிக்கப்பட்டார், நமக்காக துன்பப்பட்டார், வேதனைப்பட்டார், உபத்திரப்பட்டார்.
ஆனால் இன்றையோ சிந்தித்து பாருங்கள், அநேக பாவங்களில் நாம் சிக்கி மூழ்கி பாவத்தை தண்ணீரை போல குடித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனா இன்றோ சற்று சிந்தித்து பாருங்கள், அநேக பாவங்களில் சிக்கி மூழ்கி பாவத்தை தண்ணீரை போல குடித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவர் செய்த சிலுவை வேதனையெல்லாம் நாம் மறந்துவிட்டு இச்சையினால் விழுந்து விட்டோம்.
ஆண்டவர் செய்த சிலுவை வேதனை எல்லாம் நாம் மறந்துவிட்டு இச்சையினால் விழுந்து விட்டோம்.
பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான்.
பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்.
இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
என் சகோதரரே, மனம் திரும்புங்கள் என்று அப்போஸ்தலராகிய பவுல் சொல்லுகிறார்.
என் சகோதரரே, மனம் திரும்புங்கள் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்யாதீர்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்யாதீர்கள்.
வேதனையை அனுபவிக்காதீர்கள்.
வேதனை அனுபவிக்காதீர்கள்.
இந்த பூமியிலே நாம் பாவம் செய்தால், நாம் இறந்த பின்பு நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு.
இந்த பூமியிலே நாம் பாவம் செய்தால், நாம் இறந்த பின்பு நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு.
நியாய தீர்ப்பு நாளிலே நாம் நரகத்துக்கு தள்ளப்படுவோம்.
நியாய தீர்ப்பு நாளிலே நாம் நரகத்துக்கு தள்ளப்படுவோம்.
ஆண்டவராய் ஆண்டவரோடு நம்ம வாழக்கூடிய பரலோக ராஜ்யத்துக்கு செல்வது எவ்வளவு பெரிய பாக்கியம்.
ஆண்டவர் நம்முடைய வாழக்கூடிய பரலோக ராஜ்யத்திற்கு செல்வது எவ்வளவு பாக்கியம்.
அங்கே பசி இல்லை, தாகம் இல்லை, எந்நேரமும் சந்தோஷம், வெளிச்சம், துன்பத்துக்கு இடமே இல்லை.
அங்கே பசி இல்லை, தாகம் இல்லை, எனி நேரம் சந்தோஷம், வெளிச்சம், துன்பத்திற்கு இடமே இல்லை.
ஆனால் நரகமோ மிகுந்த வேதனையுடைய ஒரு இடம்.
ஆனா நரகமோ மிகுந்த வேதனையோட இடம்.
பூமியில் அப்படி ஒரு வேதனையை நாம் பார்த்திருக்க முடியாது.
பூமியில் அப்படி ஒரு வேதனையை பார்த்திருக்க முடியாது, எங்கேயுமே பார்த்திராத ஒரு மிகுந்த வேதனையோட இடம் நரகம்.
எங்குமே பார்த்திராத ஒரு மிகுந்த வேதனை உள்ள ஒரு இடம் நரகம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நரகத்துக்கு நம்மை தள்ள விடாமல் அவர் நம்மை காப்பாற்றவே, பாவத்திலிருந்து பரிசுத்தமாக மாற்றவே, நம்மை மீட்கவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த நரகத்துக்கு நம்மை தள்ள விடாமல் அவர் நம்மை காப்பாற்றவே, பாவத்திலிருந்து பரிசுத்தமா மாற்றவே, நம்மை மீட்கவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ பிறப்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருடைய சிலுவை வேதனையை சிந்தித்து பார்த்தீர்களானால் ஒரு நாளும் பாவம் செய்ய மாட்டீர்கள்.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருடைய சிலுவை வேதனையை சிந்தித்து பார்த்தீர்களானால் ஒரு நாளும் பாவம் செய்ய மாட்டீர்கள்.
ஆண்டவருடைய சிலுவை வேதனை சாதாரணமானதல்ல, கொஞ்ச நஞ்சம் அல்ல.
ஆண்டவருடைய சிலுவை வேதனை சாதாரணமல்ல, கொஞ்ச நஞ்சமல்ல.
கைகளிலே ஆணி, கால்களிலே ஆணி, விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
கைகளிலே ஆணி, கால்களிலே ஆணி, விழாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
தலையிலே முள்மகுடம், சவுக்கால் அடித்தார்கள்.
தலையில் முள்மகுடம், சவுக்கால் அடித்தார்கள்.
முதுவினால் அடித்து முதுகு கிழிந்தது, ரத்தம் சொரிந்தார்.
முதுகில் அடித்து முது கிழிந்தது, ரத்தம் செறிந்தார்.
வேதனையின் உச்சம்.
வேதனையின் உச்சம்.
உலகிலேயே அவ்வளவு சித்திரவதை அனுபவித்தவர் யாருமே கிடையாது.
உலகிலே அவ்வளவு சித்திரவதை அனுபவித்தவர் யாருமே கிடையாது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே இவ்வளவு வேதனைகளை அனுபவித்தார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே இவ்வளவு வேதனை அனுபவித்தார்.
யாருக்காக?
யாருக்காக?
சிந்தித்து பாருங்கள் சகோதரா, சகோதரி, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள்.
சிந்தித்து பாருங்கள் சகோதரா, சகோதரி, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள்.
உங்களுக்காக தான், நமக்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வளவு வேதனை அனுபவித்தார்.
உங்களுக்காக தான், நமக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வளவு வேதனை அனுபவித்தார்.
இந்த கிறிஸ்துமஸ் இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைத்து பார்ப்போம்.
இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொஞ்சம் நினைத்து பார்ப்போம்.
இவ்வளவு வேதனை யாருக்காக அனுபவித்தார்?
இவ்வளவு வேதனை யாருக்காக?
நமக்காகவே.
நமக்காகவே.
ஆதலால் ஜனங்களே, மனம் திரும்புங்கள்.
ஆதலால் ஜனங்களே, மனம் திரும்புங்கள்.
பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசிங்கள்.
நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நன்மை அடைவீர்கள்.
நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நன்மை அடைவீர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், விசுவாசியுங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்புங்கள், விசுவாசிங்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார்.
கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாவலராக இருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்லவர்.
கர்த்தரை நம்புங்கள்.
கர்த்தரை நம்புங்கள்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
ஆமென்.
ஆமென்.